GCinema நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா IPL அலப்பறைகள், இதை பத்தி தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் விஷயமா என்னன்னா வந்து ஹை ஸ்கோரிங், அதுக்கப்புறம் அம்பையர் டிசிஷன், அப்புறம் இம்பாக்ட் பிளேயர்ஸ், இப்போ இருக்கிற IPL-க்கும் அப்போ இருக்கிற IPL-க்கும் என்ன வித்தியாசம், அதை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க இதுக்குள்ள போகலாம்.
போலாம்.
ஃபர்ஸ்ட் விஷயமா ஹை ஸ்கோரிங் பற்றி தான் பேசி ஆகணும். ஃபர்ஸ்ட் ஹை ஸ்கோரிங் அடிச்சது யாருன்னா வந்து rcb தான். 263 ரன் அடிச்சாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து எவ்வளோப்பா ஸ்கோரு, 263 அசால்ட்டா அடிச்சிடலாம்ப்பா அப்படின்னு சொல்ற மாதிரி எஸ்ஆர்ஹெச் வந்து 277 அடிச்சாங்க. ஃபர்ஸ்ட் டார்கெட்டு ஹை ஸ்கோரிங் அடிச்சாங்க. இப்போ பார்த்தா நாங்களே எங்க ஸ்கோரை பீட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு அவங்களே திரும்பி பீட் பண்ணி 287 அடிக்கிறானுங்க. யாரா நீங்க அப்படின்ற பாக்குற மாதிரி ஒரு நிமிஷத்துல எனக்கே ஒரு நிமிஷத்துல இது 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 எஸ்ஆர்ஹெச் அது அப்படின்ற மாதிரி இருக்கு எனக்கு பார்க்க. அப்புறம் ரெண்டாவது ஹை ஸ்கோரிங் பார்த்தா இவங்க கேகேஆர் அவங்க சொல்ல முடியாது, அவங்க நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்க.
பண்ணாங்க.
எஸ்ஆர்ஹெச்சோட ஹை ஸ்கோரிங்கை பீட் பண்ற அளவுக்கு கிட்ட வந்தாங்க. ஆனால் வந்து அவங்களால அடிக்க முடியல. ஆனால் இப்போ வந்து இப்போ தேர்ட் பிளேஸாக இருக்கவங்க வந்து rcb இருக்காங்க. இதை பத்தி நீங்க ஹை ஸ்கோரிங்னால இப்போ சேசிங் நல்லாவே அடிக்கிறாங்கப்பா, யார் இருந்தாலுமே எந்த டீம் இருந்தாலும். இப்போ கூட பஞ்சாப் கூட சேசிங்ல வந்து 262 அது மாதிரி அடிச்சாங்க.
ம்.
இதெல்லாம் பார்க்கும்போது IPL இப்போ இருக்கிற நிலைமை என்ன இருக்குன்னே தெரியலையே.
ஃபர்ஸ்டெல்லாம் வந்து ஒரு 200+ அடிச்சா அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா ஓ இந்த டீம் தான் வின் பண்ண போகுது அப்படின்ற ஒரு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் மாதிரி இருக்கும். இப்போ எல்லா மேட்சுமே 200+, 200+, 200+. ஏய் என்னடா இது? ஃபர்ஸ்டெல்லாம் வந்து 200+ மேட்சை பார்க்கும்போது சூப்பர் சந்தோஷமா இருக்கும், இவ்வளோ சிக்ஸஸை பார்க்குறோம், இவ்வளோ ஃபோர்ஸை பார்க்குறோம் அப்படின்னு. ஆனால் இந்த மேட்ச்ல பார்த்தா எல்லாமே 200 200 பார்க்குறவங்க எல்லாரும் நிறைய பேருக்கு போரே அடிக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ எஸ்ஆர்ஹெச் மேட்ச் பார்த்தீங்க அப்படின்னு அன்னைக்கு லாஸ்ட் மேட்ச் வந்து 10 ஓவர்லேயே மேட்சை முடிச்சிட்டாங்க, 162. இங்க
கேட்டா வந்து பேட் கமின்ஸ் பர்த்டே, அதனால மேட்சை சீக்கிரம் முடிச்சு போய் செலிப்ரேஷன் பண்ணோம். டேய் என்னடா அசால்ட்டா சொல்றீங்க அப்படின்ற மாதிரி.
இல்ல இல்ல ஃபர்ஸ்ட் பேட்டிங் எடுத்திருந்தாலும் 300 அடிச்சிருப்பாங்க போல இருக்கு. அவன் டோட்டலா அவனே அடிச்சுட்டு அவன் தான் ஃபர்ஸ்ட், நாங்க தான் எல்லாமே அப்படின்ற மாதிரி.
டேய் யாருமே எங்களுக்கு போட்டி கிடையாது, நாங்க தானே போட்டி அப்படின்ற மாதிரி போட்டி போட்டுக்கிறானுங்க.
ம். ஆமா, பின்ன அவங்களே ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிப்பாங்க, அவங்களே இது பண்றாங்க.
அதே மாதிரி கேகேஆர் சொல்லி ஆகணும். இதுல வந்து ஒரே ஒரு பிளேயர் இருக்கான்பா, யாருன்னு பார்த்தா சுனில் நரேன்.
ஐயோ.
நான் பேட்டிங்கும் ஆடுவேன் போலிங்கும் போடுவேன் அப்படின்னு பார்த்து வேற லெவலில் பண்ணுங்கிறாரு அவரு. இப்போ பார்த்தோன்னா பேட்டிங் வந்து அவர் தான் ஃபர்ஸ்ட் டாப்ல இருக்கார். பாத்தீங்களா நீங்க வந்து இதுல பாயிண்ட்ஸ் டேபிளையும் சரி, அந்த இது பாயிண்ட்ஸ் ஃபர்ஸ்ட் கேகேஆர் இருக்காங்க.
ஆமா, இப்போ பாயிண்ட்ஸ் டேபிள்லயும் ஃபர்ஸ்ட் கேகேஆர் இருக்காங்க. அதே மாதிரி சுனில் நரேன் வந்து
சுனில் நரேன் பார்த்தோன்னா எல்லாத்துலயும் இருப்பாரு, எல்லா லிஸ்ட்லயும் இருப்பாரு. போலிங்லயும் சரி, பேட்டிங்லயும் சரி, ஆல்ரவுண்ட்லயும் சரி, எல்லாத்துலயும் இருப்பாரு. அது வந்து எப்படி நினைக்கிறீங்க பாக்குறதுக்கு எப்படி இருக்கும்?
ஆக்சுவலி ஒரு பெஸ்ட் ஆல்ரவுண்டரா வந்து இந்த IPL-ல பாத்தீங்கன்னா சுனில் நரேன் தான். ஸோ பர்பிள் கேப்புக்குமே ஃபைட் பண்ணிட்டு இருக்காரு, ஆரஞ்சு கேப்புக்குமே ஃபைட் பண்ணிட்டு இருக்காரு. பத்தாவதுக்கு இந்த ரூபே 4ஆ அதுல கூட இருக்காரு, எல்லாத்துலயும் இருக்காரு.
அதான் எல்லாத்துலயும் இருக்காருப்பா.
ஸோ இந்த சீசன்ல வந்து ஒரு பெரிய இம்பாக்ட் கொடுக்கறது கேகேஆருக்கு யாருன்னா கண்டிப்பா சுனில் நரேன் சொல்லியே ஆகணும்.
யாருப்பா நீ?
Because அவரோட பவுலிங் ஸ்டைலே டிஃப்ரெண்டா இருக்கும்.
ஆமா, அது வேற பின்னாடி வேற முடிச்சுட்டு யாருக்கு என்ன போட போற.
அதை மாதிரிலாம் அஸ்வின்லாம் ட்ரை பண்ணி என்னென்னமோ நடந்திருக்கு.
அந்த விஷயம் பார்க்கும்போது நல்லா என்ஜாயபிளா இருக்குன்னு சொல்லலாம். எந்த பக்கம் பார்த்தா ஆர்சிபியும் சொல்ல முடியாது, அவங்களும் வெயிட்டான டீம். ஃபர்ஸ்ட் வெயிட்டான டீம் இருந்தாலுமே அவங்களால கப் அடிக்க முடியல. இப்போ வந்து நல்லா வந்து மேட்ச் ஜெயிச்சுட்டு வந்து இப்போ பிளே ஆஃப் போகிறவங்களுக்கு வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ லாஸ்ட் இன்னும் 2 மேட்ச் தான் அவங்களுக்கு பாக்கி இருக்கு.
ஆமா
இப்போ 2 மேட்சும் ஜெயிச்சிட்டாங்கன்னா பிளே ஆஃப் போகிறதுக்கு அவங்களுக்கு நல்ல 100% சான்ஸ் இருக்குன்னு சொல்லலாம்.
ஆமா ஓகே, இப்போ நம்ம வந்து பிளே ஆஃப் பத்தி பேச போறது இல்லை, ஓகேவா?
ஓ sorry, play off
நம்ம பிளே ஆஃப் பத்தி பேசுறது நேற்று பேசி முடிச்சிட்டோம். இன்னைக்கு நம்ம வந்து பாக்குறது என்ன பத்தி அப்படின்னு அன்னைக்கு ஹை ஸ்கோரிங்கை பத்தி பேசுறோம். ஹை ஸ்கோரிங்கை பத்தி பேசுங்க நவீன், டைவர்ட் ஆகாதீங்க.
high score high scoring தான் ஞாபகம் வருது. என்னதான் எவ்வளோ ஹை ஸ்கோரிங் அடிச்சானுங்க, ஆனால் சிஎஸ்கே வந்து வராங்களா இல்லையா, டஃப் கொடுக்குறாங்களா இல்லையா?
எங்க நீங்க வந்து டஃப் கொடுக்குற ஹை ஸ்கோரிங்கை பத்தி பேசுங்க, சிஎஸ்கே பத்தி எல்லாம் பேசாதீங்க.
சரி விடு, சரி விடு.
ஓகே ஓகே, நெக்ஸ்ட்.
இப்போ சரி அது ஹை ஸ்கோரிங் விடு. இப்போ வந்து அம்பியர் டிசிஷன்ஸ்லாம் எப்படி இருக்கு? ஆனால்
இந்த IPL ரொம்ப ஒஸ்டாவே சொல்லலாம். Because நிறைய
ஏன்னா போன வருஷம் கூட நல்லா இது இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து ஒயிட்னா ஒயிடு கொடுக்க மாட்றாங்க. ஒரு 4 லைன்ல வந்து பால் பட்டா 4 லைன் கொடுக்க மாட்றாங்க. அதுவே நோ பாலும் நோ பால் கொடுக்க மாட்றாங்க. இந்த மாதிரி டிசிஷன்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஒரு அன்சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் இருக்கு பார்க்கறதுக்கு இப்போ IPL எல்லாமே.
ஸோ இப்போ கேகேஆர் விசஸ் rcb match பார்த்துருக்கீங்க அப்படின்னு எனக்கு தெரியும். சுனில் நரேன் வந்து ஒரு நோ பால் போடுவார், அதை நோ பாலை கொடுக்க மாட்டாங்க.
ஆமா,
ஆனா ஒரு ரன்ல தோத்துருப்பாங்க.
இதே மாதிரி தான் ஒரு வாட்டி நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி தான் ஆர்சிபிக்கு நடந்திருக்கு. நோ பால் லாஸ்ட்டாக ஜெயிக்கிற மேட்ச், ஆனால் நோ பால் போட்டு அது கடைசியில் மேட்ச் முடிஞ்சு ரிசல்ட் சொன்னதுக்கப்புறம் நோ பால்னு காட்டுவாங்க.
யா, மலிங்கா போட்ட ஒரு பால் கரெக்ட், நோ பால், எஸ்.
அதே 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 மாதிரி தான் இதுவும் ஆரம்பிச்சது லாஸ்ட்.
ஆமா, இந்த மாதிரி நிறைய ஆர்சிபிக்கு வந்து அவங்க டைம் சரியில்லையா, அவங்க லக்கு இல்லையா எதுன்னு தெரில. பட் ஈசாலா கப் நம்தே, ஈசாலா கப் நம்தே வருஷம் ஃபுல்லாக சொல்லிட்டு தான் இருப்பாங்க. இந்த வருஷம் கப் அடிப்பாங்களா?
ஆனால் அதில் ஒரு என்னன்னா ஒரு பொண்ணு சொல்லியிருக்கோம், ஃபைனல்ஸ் வரைக்கும் வருவாங்க, ஆனால் கப் அடிப்பாங்கன்னு தெரியாது அப்படின்ற மாதிரி ஒரு பொண்ணு சொல்லியிருக்கோம். அந்த மாதிரி தான் இப்போ ஆர்சிபி நிலைமையும் இருக்குன்னு சொல்லலாம்.
ஓகே, எல்லாரோட இப்போ ஆர்சிபி எடுத்தீங்கன்னா நல்ல ரெக்கார்டுமே இருக்கு, கெட்ட ரெக்கார்டுமே இருக்கு. ஸோ ஆர்சிபியில் என்னதான் நல்ல ரெக்கார்டு அடிச்சாலுமே அந்த ஒரு ஆல் அவுட் ஆன விஷயம், 43 ரன்ஸ்க்கு ஆல் அவுட் ஆனதுக்கு வந்து
ஆமாம் ஆமாம், 49 இல்லை 49 உங்களே மறந்தேன்.
யா 49 கரெக்டாக இருக்கீங்களா? செக் பண்ண நவீன், வேறு எதுவும் இல்லை.
இல்லை இல்லை இல்லை, அப்படியே அடிப்பாங்க, அப்படியே பச்சை பச்சை போல மாதிரி அடிப்பான் அப்படியே.
ஓகே சரி, ஓகே. 49 ரன்ஸ்க்கு ஆல் அவுட் ஆனாங்க. அது மாதிரி ஒரு பேடு இது இருக்காதுல்ல ஆர்சிபிக்கு.
சரி நடிகர். ம் சரி சரி, அது விடுங்க, அம்பேர்ஸை விட்டுருவோம். இப்போ வந்து இம்பேக்ட் பிளேயர்ஸ் போன வருஷம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து எடுத்திருந்தாங்க இம்பேக்ட் பிளேயர்ஸ். ஆனால் இப்போ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்ல இம்பேக்ட் பிளேயர்ஸை கொண்டு வந்துடுறாங்க. அது எதுக்கு இப்போ வராங்கன்னே தெரியாது, வந்தோடனே அவுட் ஆகி போகிறாங்க. இது பத்தி மூட்டை குடோன்லேயே இருக்கிற மாதிரி சொல்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த இம்பேக்ட் பிளேயர்ஸ் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இம்பேக்ட் பிளேயர்ஸை பற்றி ஒரு மேட்ச்சுக்கு இம்பேக்ட் கொடுக்குறதுலாம் it's fine தான். ஆனால் எல்லா மேட்சுக்குமே வந்து இம்பேக்ட் பிளேயர்ஸாக வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வேர்ல்டு கப் போயிட்டு இருக்கு சைடில். ஸோ வேர்ல்டு கப்புக்கு எல்லாரும் டீம் செலெக்ஷன் பண்ணிட்டாங்க.
ஆமாம்
அவங்கள தூக்கி இம்பேக்ட் பிளேயரில் போட்டுன்னு அன்றைக்கி எதுவும் பண்ண முடியாது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் சிஎஸ்கே சிஎஸ்கேன்னு சொல்கிறனால ஒரு விஷயம் நான் சொல்கிறேன் நவீன் இருக்காங்க.
ஆமாம், சரி ஓகே.
சரி பேசுங்க.
சிவம் டூபே அப்படின்னு ஒரு பிளேயர் இருக்காரு. அவர் ஒரு பெர்ஃபெக்ட் ஆல்ரவுண்டரா வந்து இப்போ கரண்ட் வேர்ல்டு கப்புக்கு எடுத்திருக்காங்க.
ம்.
அவர் தூக்கி இம்பாக்ட் பிளேயர் போட்டாங்க அப்படின்னா அவர் வந்து பேட்டிங் மட்டும்தான் அவர் ஸ்டேபிளாக இருக்க முடியும், வேற எதுவுமே பெர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியாது.
ஓகே.
ஸோ அவர் இம்பாக்ட் பிளேயருன்றது வந்து அவங்களோட ஜட்ஜ்மெண்ட்டே கொஞ்சம் தப்பாக தான் இருக்கு. ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அவர் இப்போ ஒரு பேட்ஸ்மேன் நல்லா அடிச்சுட்டு போயிடுறாரு, டக்குன்னு ஹை சேசிங் ஸ்கோராக வருதுன்னு வைங்களேன், டக்குன்னு வேற ஒரு பேட்ஸ்மேன் வந்துடுறாங்க.
ம்.
சிராஜ் லாஸ்ட் டைம் ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணியிருப்பேன், இம்பாக்ட் பிளேயர்ஸே எங்களுக்கு பிடிக்கல அப்படின்ற மாதிரி.
ஆமாம் ஆமாம்.
அவங்க ஆஸ் அ இந்த IPL பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே வந்து பேட்டிங் பிச் மாதிரி தான் ஃபுல்லாகவே இருக்கு. ஃபுல்லாக சென்னை பிச்சை தவிர மற்ற எல்லா பிச்சுமே வந்து பேட்டிங் பிச் தான். ஹை ஸ்கோரிங் டோட்டலாக தான் ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. டெல்லியில் போய் எடுத்துக்கோங்க. ஸோ கேகேஆர் எது ஈடன் கார்டனாக இருக்கட்டும், வான்கேடையாக இருக்கட்டும், ஸோ எல்லா கிரவுண்டுமே வந்து ஃபுல்லாக ஹை டோட்டல் சேசிங் அதான் ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. ஸோ அதை பற்றி ஒப்பீனியன் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இந்த ஹை ஸ்கோரிங் பார்க்கும்போது நிறைய விஷயத்துல சொல்லலாம். ஏன்னா வந்து கிரவுண்டு பிச்சு வந்து பார்த்து தான் பண்ணணும். ஆனால் இப்போ கிரவுண்ட் பிச்சு எல்லாமே பேட்டிங் பிச்சாக மாறிடுச்சு அப்படின்னு. ஆனால் ஒரே ஒரு பிச்சு மட்டும் சேப்பாக்கு மட்டும் தான் கொஞ்சம் அந்த பவுலிங் பிச் இருக்குன்னு சொல்லலாம்.
எஸ்.
ஆனால் மற்ற எல்லாமே பேட்டிங் பிச்சாக மாறிடுச்சு. ஆனால் இந்த விஷயத்துல பார்க்கும்போது கொஞ்சம் இந்த IPL வந்து இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக மாறி இருக்கு.
ஸோ இதே உங்க கண்ணோட்டத்தில் தான் வந்து சிராஜுமே பேசியிருக்காரு.
ம்.
ஆல்ரெடி பவுலர்ஸ் எல்லாமே அடி வாங்குறாங்க, ஆல்ரெடி பேட்டிங் பிச்சில் இருக்கிறாங்க. அந்த அந்த இது எல்லாருக்குமே தெரியும், பேட்டிங் பிச்செல்லாம் ஃபுல்லாக இருக்கு.
ம்.
ஸோ இதுலேயும் வந்து பவுலர்ஸ்க்கு எல்லாருக்குமே டிராபேக்ஸ்.
ஆமாம்,
ஸோ இம்பாக்ட் பிளேயர்ஸாக இன்னும் ஒரு பேட்ஸ்மேனை கொண்டு வரும்போது எல்லாருக்குமே வந்து கொஞ்சம் அன்ஃபேராக தான் இருக்கும், அன்ஃபேராக டிசிஷன்ஸாக தான் இருக்கும் தேவையில்லாமல்.
டஃப்பாக தான் இருக்கும், அன்ஃபேராக இருக்கும்.
ஸோ இம்பாக்ட் பிளேயருன்றதை வந்து வேர்ல்டு கப்புக்கு இருந்துச்சுன்னா ஃபாலோ பண்ணலாம், இல்லைன்னா அது வேஸ்ட் தான்.
பெஸ்ட்டு
இம்பாக்ட் பிளேயர் வேஸ்ட் தான்.
இம்பேக்ட் பிளேயர்ஸே எடுக்கக்கூடாதுன்றீங்க.
ஏன் ஆமாம், இந்த லாஸ்ட் ஐ மீன் ஒரு 10 இயர்ஸ் பேக்லலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இம்பாக்ட் பிளேயர்ஸே கிடையாது.
சரி விடுங்க.
ஒருத்தர் நல்லா 6-4 அடிக்கிறவன் தான் இம்பாக்ட் பிளேயர், அந்த மேட்ச்க்கு அவன் தான் இம்பாக்ட் பிளேயர்.
6 ஓ.
ஸோ இப்போ இம்பாக்ட் பிளேயரும் ஒரு பிளேயர் உள்ள வரான், அவன் ரன் அடிக்கிறான், இல்லை சம்டைம்ஸ் ரன் அடிக்காமல் போகிறான். எதுக்கு அந்த பிளேயரை பிளேயிங் 11 11 பேர் ஆடுற மேட்சை வந்து இப்போ 12 பேர் 13 பேர் வந்து ஆடிட்டு இருக்காங்க.
ம்.
சப்ஸ்டியூஷனில் வந்து ஃபீல்டிங் நிற்க வைக்கிறது அது வேற விஷயம்.
ஆமாம்.
இப்போ சம்மந்தமே இல்லாமல் வந்து இம்பாக்ட் பிளேயர் நான் தான் உள்ளே வருவேன், நான் தான் பவுலிங் போடுவேன், நான் தான் பேட்டிங் ஆடுவேன், இது ஆமாம் இந்த மாதிரி தான் இருக்கு எல்லாம்.
ம். ஏ நான் வந்து ஏ மச்சான் நான் தான் வந்து அடிப்பேன்ற மாதிரி இதெல்லாம் காட்டிருக்காங்க. இப்போ இருக்கிற IPL-க்கும் அப்போ இருக்கிற IPL-க்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஏன்னா இப்போ அப்போ இருக்கிற IPL-ல வந்து ஒரு 8 டீம் தான் சார் இருக்கும். இப்போ வந்து 8 டீம்ஸ் வந்து அதிகமாயிடுச்சு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
காலப்போக்கில் நிறைய டீம் எல்லாம் அழிஞ்சு போச்சுன்னு சொல்லலாம்.
ஆமாம், அந்த பழைய டீம்ஸ்லாம் இப்போ
முக்கியமாகவே டெக்கன் சார்ஜர்ஸ்னு ஒரு டீம் இருந்துச்சு. ஸோ அந்த டீமை நான் பற்றி பேசியே ஆகணும். Because IPL வரலாற்றிலே முதல் ஹேட்ரிக் எடுத்த டீம் அந்த டீம் தான். அதுவும் ரோஹித் சர்மா தான் எடுத்தாரு. ஸோ ஒரு 3 விக்கெட் ஹேட்ரிக் எடுத்தாரு. ஸோ அது யாராலுமே அது மறக்க முடியாத ஒரு டீமாக தான் இருந்துச்சு.
ஏங்க டக் அவுட்லேயே அவர் தாங்க ஃபர்ஸ்ட்ல இருக்காரு.
ஆமாம், டக் அவுட் சரி ஓகே, டக் அவுட்ல இருக்காரு. பட் இருந்தாலுமே அது ஒரு மார்க்கபிள் தான். ஏன்னா ஆஸ் அ பேட்ஸ்மேனாக இருக்கிறவர் ஒரு ஹேட்ரிக் விக்கெட் இருக்கிறது வந்து பெரிய விஷயம் தானே.
விஷயம் தான். ஆனால் வந்து பவுலிங் கொஞ்சம் பார்த்துருக்கலாம். ஆனால் ஒரு பேட்ஸ்மேன் இதுவாக பவுலிங் அதிகமாக பார்க்க முடியல அவரால்.
சரி, இப்போ வந்து பழைய IPL சொல்றீங்களே, டெக்கன் சார்ஜர்ஸாக எடுத்துக்கிறோம், கொச்சி டிசஸ் கேரளாவாக இருக்கட்டும், பூனே வாரியர்ஸ் இந்தியாவாக இருக்கட்டும்.
ம்.
ஸோ இந்த டீம் எல்லாம் வந்து இப்போ ஏன் இல்லை அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா?
ஏன்?
Because இந்த டீமுக்கு வந்து ஃப்ரான்ச்சைஸ் எல்லாமே வந்து மூடிடுச்சு, லாஸாக போயிடுச்சு. இந்த ஓனர்ஸ்க்கு எல்லாமே லாஸ்.
ஓ!
ஸோ இப்போ இந்த ஃப்ரான்ச்சைஸ் எதுவுமே ஓப்பன் பண்ணல. இப்போ ஒரு 2 இயர்ஸ் பேக்ல பார்த்தீங்க அப்படின்னு அன்னைக்கு குஜராத் லயன்ஸ்னு ஒரு டீம் இருந்துச்சு.
ஆமா.
அப்புறம் ரைசிங் பூனே சூப்பர் ஜெயின்ஸ்னு இருந்துச்சு. இப்போ அவங்க ரெண்டு பேரோட ஓனர்ஷிப்பை தான் வந்து இந்த ரெண்டு டீம் வச்சிருக்கு. இப்போ லக்னோ சூப்பர் ஜெயின்ஸும் சரி, அப்புறம் தென் அதுக்கப்புறம் குஜராத் லயன்ஸோட இதுதான் இப்போ குஜராத் டைட்டன்ஸ் வாங்கியிருக்காங்க.
சரி.
ஸோ இதெல்லாமே கரெக்டாக தான் ஃபார்மாக போயிருக்கு. ஆனால் பழைய டீம் எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே போயிடுச்சு.
சரி, இப்ப இந்த IPL போது இந்த ஸ்பான்சர்ஸ் இருப்பாங்க. இப்ப வந்து டாடா IPL இருப்பாங்க.
ஆமாம், கண்டிப்பாக ஸ்பான்சர்ஸ். ஆமாம்,
அப்ப இருக்கிற ஸ்பான்சர்ஸ் எல்லாம் யார் யார் இருப்பாங்க?
2008லேருந்து 11 வரைக்கும் டிஎல்எஃப் கையில் இருந்துச்சு IPL.
ம். ம். ம்.
ஸோ அதுக்கப்புறம் பெப்சி IPL, எல்லாருக்குமே தெரியும். Pepsi IPL, Pepsi IPL, Pepsi பிராண்டை ப்ரொமோட் பண்ணுறதுக்காகவே அது IPL-குள்ளே வந்தாங்கன்னு சொல்லலாம்.
ஆமா. பெப்சி.
பெப்சி IPL-ஆக போச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் லேட்டராக பார்த்தீங்கன்னா அன்னைக்கு விவோ IPL-ஆக மாறிச்சு.
ஆமா, ஆமா. விவிஐ.
ஸோ விவோவோட பிராண்டை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக அவன் ஸ்பான்சர் பண்ணான். ஸோ விவோ இப்போ வந்து எல்லா கையிலுமே விவோ ஃபோன் இருக்கும்.
ஆமா.
எங்கள் கேட்ட அன்னைக்கு என் ஃபேமிலி விவோ ஃபேமிலி, நாங்கள் விவோ ஃபோன் தான் யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இப்போ போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா யாரு?
ம். யார் Tata IPL.
Tata IPL. So இந்த மாதிரி
Tata IPL, Tata காட்டுன்னு போற மாதிரி IPL அப்படி போயின்னு இருக்குன்னே சொல்லலாம். ஆ, மேலும் அடுத்தது.
ஓ
ஓ! முடிஞ்சிச்சா? என்னய்யா பண்ணையா டக்குன்னு கண்டென்ட் இப்படி எடுத்துட்டு வந்தா இப்படி பட்டுன்னு முடிஞ்சா எப்படி?
முடிஞ்சிருச்சு இல்லை? ஏங்க நீங்க தாங்க சொல்லுங்க, எவ்வளோ ஏதாவது பேச முடியும் அப்படின்னு சொல்லுங்க.
சரி, இந்த IPL எப்படி போனா என்ன? ஹை ஸ்கோரிங் யார் அடிச்சா என்ன? ஆனா கப்பு CSK தான்ப்பா, எடுத்து வைங்கப்பா அப்படின்னு சொல்ற மாதிரி யார் இந்த வருஷம் கப் அடிப்பா, அதே மாதிரி யார் பிளே ஆஃப் போவா நீங்க நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்க.
ம்,
இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி GCinema மறக்காம சப்ஸ்கிரைப் பண்றேன்.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.